இதில் வந்து நீங்கள் தமிழ்லேயே பேசி உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம். நீங்கள் தமிழில் பேசுகிறத புரிஞ்சுக்கிட்டு குரானில் என்ன அது பற்றி சொல்லப்பட்டிருக்கோ அது தொடர்பான விளக்கங்கள், அறிவுரைகள், பதில்களை உங்களுக்கு அந்த மொழிப்பொழிவுகளை கொடுக்கும். நீங்கள் அதை வாய்ஸ் மோட்லேயும் கேட்கலாம், டைப் பண்ணியும் கேட்கலாம். அதுவும் வாய்ஸ் மோட்லேயே உங்களுக்கு ஆன்சர் பண்ணும், டெக்ஸ்ட் மோட்லேயே உங்களுக்கு ஆன்சர் பண்ணும். இதில் வந்து நம்ம ஹை கேப்பபிலிட்டி ரீசனிங் கேப்பபிலிட்டி உள்ள லேட்டஸ்ட்டு ஏஐ மாடலை பயன்படுத்தி இது ஒரு ஏஐ ஏஜெண்டாக நம்ம உருவாக்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தமிழ் குரானை பற்றி வசனம் பதில் சொல்கிற ஒரு ஏஐ ஏஜெண்டை இது வரைக்கும் யாரும் உருவாக்கலை. நம்ம தான் முதல் முறையாக உருவாக்கியிருக்கோம். இதில் இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கணும்னு கிடையாது. நம்ம சக மனுஷன்ட்ட இதெல்லாம் கேட்போமோ, இந்த மாதிரிலாம் கேட்போமோ அதெல்லாம் அது பதில் சொல்லும். அரபிலையும் அது கற்று வச்சிருக்கு. அதனால் அரபிலையும் குரான் வசனங்களை, அதுக்குரிய அர்த்தங்களை, தமிழ் அர்த்தங்களை தமிழ் மக்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு மார்க் அறிஞர்கிட்ட போய் என்னெல்லாம் கற்றுக்கலாமோ, என்னெல்லாம் கேட்கலாமோ அது எல்லாத்தையும் இந்த அப்ளிகேஷனில் இஸ்லாமிய மக்களும் சரி, அனைத்து சமூக மக்களும் சரி, குரானை கற்றுக்கணும்னு விருப்பப்படுற அனைத்து சமூக மக்களும் எளிதில் குரானில் உள்ள விஷயங்களை இது மூலம் தெரிஞ்சுக்கலாம்.
இது மட்டும் தான் இந்த மாதிரி ஏஐ வருங்களா, வேற எதனா
அடுத்தபடியாக திருக்குறளை இந்த மாதிரி பண்ணணும்னு முயற்சியில் இறங்கிட்டு இருக்கேன். திருக்குறளையும் இந்த மாதிரி பண்ணி திருக்குறள் சம்மந்தமாக மக்கள் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்கிற மாதிரியான ஒரு மாடலை ஒன்று ட்ரைன் பண்ணியிருக்கேன். அது விரைவில் ரிலீஸ் ஆகும்.
இது எவ்வளோ நாள் சார் ஆச்சு இது?
இதை நான் செய்கிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் எடுத்துக்கிட்டேன். 3 மாதமாக இதை பற்றின விஷயங்களை செஞ்சு முழுக்க முழுக்க அதில் ப்ரோக்ராம் பண்ணுறது, இந்த கான்செப்டை யோசித்து எல்லாமே பண்ணது நான் தான். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு.
இப்போ திருக்குறள் கொண்டு வர சொன்னீங்க, அது வந்து எந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணிருக்கீங்க?
இப்போதான் அதுக்கு ஆர்என்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது ஒரு டெக்ஸ்ட்டு சின்ன இதை குரானை கம்பேர் பண்ணும்போது திருக்குறளோட டெக்ஸ்ட் ரொம்ப கம்மி தான். ஸோ இதை காட்டிலும் அது கொஞ்சம் பண்ணுறது ஈஸியாக தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் SM Abbas. என் அத்தா பேர் வந்து சாகுல் ஹமீது. எங்கள் அம்மா பேர் வந்து பாத்திமா.
நன்றி சார்.